வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. 10 Mel Gibson, 2 Marlon Brando, 4 Ilaiyaraaja, 8 KB, இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு கலப்பா ஒரே ஒரு கலைஞனை மட்டும்தான் உலகத்திலே உங்களால் பார்க்க முடியும். அவர் தான் உலகநாயகன் kamal haasan. இவரோட பிறந்தநாளை முன்னிட்டு தான் இந்த ஷோல முழுக்க முழுக்க அவருக்கு ட்ரிபியூட் பண்ற மாதிரி பல விஷயங்களை பார்க்க போற நிகழ்ச்சியில போகலாம். நவம்பர் 7 பார்த்தசாரதி சீனிவாசனோட பிறந்த நாள். யாரோ கேள்விப்படாத ஒருத்தரை பத்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க. நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான உலகநாயகன் kamal haasan இருக்காங்களே, அவரோட பிறந்த நாள் தான் நவம்பர் 7. இவர் ஆக்சுவலாக பரமக்குடியை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய வக்கீலோட பையங்க. அந்த வக்கீலோட பேர் தான் ஸ்ரீனிவாசன் அவர்கள். ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி இந்த தம்பதிக்கு மகனா பிறந்தவர் தான் நம்ம உலகநாயகன் kamal haasan அவர்கள். ஆக்சுவலா இவரோட படங்கள்ல பாத்தீங்கன்னா தன்னோட பர்சனல் லைஃப்ல இருக்க ஒரு சில விஷயங்களை படத்தோட கதை கூடவே கொண்டு போவாப்ல. அந்த விஷயங்களை அப்படியே படத்தோட கதை கூட மேட்சும் பண்றவாப்ல. இப்பேற்பட்ட திறமைகள் அந்த மனுஷனுக்கு இருக்கிறதுனாலதான் கலைஞானின்னு இப்போ வரைக்கும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அவரை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி இந்த தம்பதியோட பையன் தான் நான் அப்படின்றத தசாவதாரம் படத்துல ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு. எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? அந்த படத்துல ஓப்பனிங் சாங் ஒன்று வரும் பாருங்க, கள்ளை மட்டும்னு சொல்லிட்டு. அந்த பாட்டோட வரிகளை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான், ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான் அப்படின்னு முடியும். அதாவது ராஜலட்சுமி அப்படின்றது அவரோட அம்மாவோட பேரு. இவங்களோட நாயகன் அவங்களோட ஹீரோவா பார்த்துட்டு இருக்கிறது அவங்க ஸ்ரீனிவாசன். It means Kamalhaasan அவர்களோட அப்பா பேரு. ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான் அப்படின்னா அவரோட பையனா அப்படின்றத சொல்றாருங்க. சேனா நம்ம குழந்தைன்னு சொல்லுவோம். ஸோ பாடல் வரிகள்லயே தன்னோட பெற்றோரை பத்தி சொல்லியிருப்பாரு. இந்த விஷயம் இப்பதான் பல பேரை கண்டுபிடிச்சிருப்பீங்க. கரெக்டா 4 வயதுல இவர் சினிமால அடி எடுத்து வைக்கிறாரு. இந்த ஒரு வரப்பிரசாதம்லாம் வெகு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும். நம்ம kamal haasan சார் மாதிரி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் இவங்கெல்லாம் எடுத்துக்கலாம். சின்ன வயசுல இருந்தே நடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு கோலோச்ச ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம kamal haasan சாரை பொறுத்த வரைக்கும் இவர் சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லாத்துலயுமே கை வச்சிருக்காரு. ஏன்னா முதல்ல அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் தான் உள்ள வந்தாப்புல. இந்த சின்ன வயசுல நடித்தது போக அதுக்கப்புறம் மறுபிரவேசம் பண்ணும்போது சினிமால, அதுக்கப்புறம் தான் அங்கங்கிருந்து மேலே வந்து வேற லெவலில் இப்போ நின்றுருக்காரு. நடிப்பா இருக்கட்டும், இயக்கமா இருக்கட்டும், பாட்டு பாடுறதா இருக்கட்டும், இப்படி அது இதுன்னு சினிமா இண்டஸ்ட்ரியில என்னென்ன இருக்கோ எல்லாத்துலயுமே பெண்ணி படல இருக்கிறவர். இந்த விஷயத்தை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. பட் இருந்தாலும் இவரோட பெருமையை பேசணும்னா இதெல்லாத்தையும் பேசிதானே ஆகணும். 4 வயசுல நடிக்க ஆரம்பிச்சவர் 6 தசாப்தங்களா இன்னும் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. மறைந்த இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் இருக்காங்களே, இவருக்கு ஒரு கண் ரஜினிகாந்த் அவர்கள்னா இன்னொரு கண் kamal haasan அவர்கள் தான். அதுவும் ரஜினிகாந்த் சார் அப்பதான் உள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த புதுசு. அந்த டைம்ல kamal haasan அவர்கள் சூப்பர் ஸ்டாரா வளம் வந்துட்டு இருந்தாப்ல. ரஜினி சார் இந்த ஷூட்டிங் நடுவில் கேப் கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் வெளியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு இருப்பார்ல. அந்த நேரத்தில் கேபி சாரே வெளியே வந்து என்னப்பா இங்க பண்ற, உள்ள kamal நடிச்சிட்டு இருக்காப்புல, போய் அங்க பாரு அப்படின்னு ரஜினி சார் கிட்ட சொல்லுவாராம். அந்த அளவுக்கு நடிக்கணும்னு சொல்லி யார் உள்ள வந்தாலும் கேபி அவர்கள் உதாரணமா எடுத்து காட்டுறது kamal சாரோட ஆக்டிங் தான். ஆனா kamal சாரே சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த லெவலுக்கு வர்றதுக்குலாம் மனுஷன் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காப்புல. செட் அசிஸ்டன்ட் ஒர்க் முத கொண்டு எல்லாத்தையும் பார்த்திருக்காரு. கேபி சாரோட அசிஸ்டண்டா கூட அவர் இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம ஒட்டுமொத்த இந்திய சினிமா துறையா இருக்கட்டும், தமிழ் சினிமா துறையா மட்டும் கூட இருக்கட்டுமே, இந்த ரெண்டு செக்மெண்ட்லையும் நிறைய டெக்னாலஜிஸை உள்ள கொண்டு வந்த மிகப்பெரிய பெருமை kamal haasan சாருக்கு மட்டும்தான் இருக்கு. அதோட ஒவ்வொரு படங்கள்லையும் ஒவ்வொரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணாரு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை நிறைய படங்களை பார்க்க முடியும் மக்களே. அவர் கொண்டு வந்த டெக்னாலஜிஸ் பட்டியல் எடுத்தீங்கன்னா அதை பற்றியே தனியாக பல வீடியோஸ் போடலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா vikram படம். இப்போ வந்து vikram பற்றி நான் சொல்ல, முதல்ல வந்து பாருங்க பழசு அந்த vikram. அந்த படத்தில் தான் முதல் தடவையா இந்த சாங்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டரை வச்சு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை உள்ள கொண்டு வந்தாப்புல. அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள். அவரை தாண்டி ஒரு டிசிஷனை ஒருத்தரால் எடுக்க முடியும் அப்படின்னா அது கலைஞானி kamalhaasan அவர்கள் மட்டும்தான் முடியும். ஸோ தமிழ் சினிமாவில் கம்ப்யூட்டரை பேஸ் பண்ணி சாங்ஸை ரெக்கார்ட் பண்ண முதல் பர்சன் kamalhaasan அவர்கள் தான். ஆனால் இப்போ பாருங்க, எல்லா கம்போசருமே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவதா தேவர் மகன் படம். இந்த படத்துல ரெண்டு லெஜண்டையும் ஒரு சேர பார்க்க முடியும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்கள், இன்னொரு பக்கம் kamalhaasan அவர்கள். இந்த படத்துல ஒரு புதுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கிரீன் பிளே எழுதுறாங்களே, இது ஆக்சுவலா அதிகபட்சம் இந்த எழுத்தர்களை வச்சு எழுதி முடிச்சிருவாங்க, அப்படி இல்லைன்னா டைப் பண்ணுவாங்க. ஆனால் kamal சார் என்ன பண்ணாப்ல, ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குங்க. அந்த சாஃப்ட்வேரை முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாப்ல இங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு. அப்பேற்பட்ட ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் சாஃப்ட்வேர் மூலமா உருவானதான் தேவர் மகன் படத்தோட ஒட்டுமொத்த திரைக்கதையும். அந்த படத்துல பெரிய பிளஸ் அந்த திரைக்கதை தான். அண்ட் நம்ம இப்பதான் திரைப்படங்களை எடிட் பண்றதுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆவிடுன்ற சாஃப்ட்வேர் இருக்குல்லங்க, அதை முத முறையா இந்தியாவுக்கு கொண்டு வந்த பெருமையே kamal சார் தான் சேரும். இந்த மகாநதின்ற படம் இருக்குல்ல, அந்த படத்துல தான் ஆவிட் சாஃப்ட்வேரை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாரு. அடுத்து அல்டிமேட்டான ஒரு படம் குருதி புனல். டயலாக்லாம் அனல் தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த படத்துல தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா Dolby stereo surround SR technology இருக்குல்ல, அதை கொண்டு வந்தாப்புல. அந்த சரவுண்ட் டெக்னாலஜி தான் இப்போ வரைக்கும் பல படங்களும் நம்மளால பார்க்க முடியும். ஒரு ஸ்பீக்கர்ல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல குறிப்பிட்ட நாய்ஸ் ஆம்பியன்ஸோ சம்திங் வரும், இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா மியூசிக் சவுண்ட் மிக்சிங் எல்லாம் கலந்து ஃபுல்லாக சரவுண்ட் எஃபெக்ட் நம்மளுக்கு கொடுக்கறத குருதி புனலை கொண்டு வந்தாப்புல. இப்போ வரைக்கும் அது எல்லா படங்களையும் பார்க்க முடியுது. ஆளவந்தான் படத்துல இன்னொரு பெரிய விஷயத்தை ட்ரை பண்ணியிருந்தாருங்க அந்த டைம்லயே. அதாவது மோஷன் கண்ட்ரோல் ரிக் இருக்குல்ல, அதை முத முறையா பயன்படுத்தின படம் ஆளவந்தான் தான். அண்ட் அதே படத்துல பார்த்தீங்கன்னா அனிமேஷன் சீக்வன்சஸ் இருக்குல்ல, இதையும் கொண்டு வந்தாப்புல. இந்த ரெண்டு விஷயங்களையும் புரட்சி ஏற்படுத்துற விஷயங்களையும் ஒரே படத்துல பண்ணியிருந்தாரு. அடுத்து இந்த படத்தை மறக்க முடியுமா? மனுஷன் மொட்டை அடிச்சுக்கிட்டு பேசி ஒரு வீடியோ வெளியே வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு பாருங்க அந்த டைம்லயே. இப்பதான் இன்டர்நெட்ல அப்பெல்லாம் என்ன பெருசா இருக்கும்னா அப்பவே ட்ரெண்டான வீடியோ அது விருமாண்டி. இந்த விருமாண்டி படத்துல தான் பார்த்தீங்கன்னா முத முறையா லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் சிஸ்டத்தை இவர் அறிமுகப்படுத்தினார். ஹாலிவுட்ல பெருசா இருக்கிற ஒரு சிஸ்டம் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி அதை கொண்டு வரலாமா வேணாமான்னு தயங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தயக்கத்தாலே உடைச்சு விருமாண்டி படத்துல எல்லா சவுண்ட்ஸையும் லைவா ரெக்கார்ட் பண்ணி கொடுத்திருந்தாங்க. அடுத்தது மும்பை எக்ஸ்பிரஸ். இந்த படத்துல ரெண்டு வித்தியாசமான முயற்சிகள். ஒன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே முத முறையா டிஜிட்டல் ஃபார்மேட் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்ட ஒரு படம் தான் இந்த மும்பை எக்ஸ்பிரஸ். அது மட்டுமா, சைமில்டேனியஸாக பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் ஃபுல்லாக படத்தை எடுத்தாங்க, ஹிந்திலையும் எடுத்தாங்க. விஸ்வரூபம் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் சம்பந்தமான ஒரு டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாருங்க. அதாவது RO3D sound technology. இந்த நம்ம சரௌண்ட்லாம் கேட்குறோம் பார்த்தீங்களா, டால்பி பேஸ் பண்ணி ஃபுல்லாக, இதோட அடுத்த வேர்ஷனாக தான் இந்த RO3D இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் விஸ்வரூபம்லேயே கொண்டு வந்தாப்புல. அதாவது 50 வருஷத்துக்கு அப்புறமும் இல்லைன்னா 30 வருஷத்துக்கு அப்புறமும் என்னென்னலாம் டெக்னாலஜி வர வாய்ப்பு இருக்கோ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள, அது எல்லாத்தையும் தான் இருக்கும் போதே முன்னாடியே கொண்டு வந்துன்றதுல மனுஷன் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. அண்ட் அல்டிமேட்டான படம் பார்த்தீங்கன்னா உன்னை போல் ஒருவன். இந்த படம் பர்சனல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் ஒன் கேமரா இருக்குல்ல, அதை முத முறையாக கொண்டு வந்தாப்புல. ரெட் கேமரா யூஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறது அப்படின்றது இப்போ சாதாரணம். ஆனால் மொதல் முயற்சியில் அது வெற்றி காண்றது பெரிய விஷயம். அதை kamal சார் பண்ணியிருந்தார். சினிமாவோட உயிருள்ள லைப்ரரியாக வளம் வந்துகிட்டு இருக்கார்ல நம்ம kamal சார். ஆக்சுவலாக இவரால் மட்டும் தான் இதெல்லாம் சாத்தியமாகுங்க. முழுக்க முழுக்க எந்நேரமும் சினிமா பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சனால மட்டும் தான் இதெல்லாம் சாத்தியமாகும். அதனால தான் இவ்வளோ டெக்னாலஜியை அந்த மனுஷனால கொண்டு வர முடிஞ்சிருக்கு. இவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாலாம் கிடையாது, ரெண்டே பேர் தான். ஒருத்தர் நம்மாள், இன்னொருத்தர் வெளிநாட்டை சேர்ந்தவர். சிவாஜி கணேசன் இருக்காங்களா, செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள். அவரோட நடிப்பும் இந்த காட்ஃபாதர் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இப்போ வரைக்கும் உலகத்தோட மிகச்சிறந்த படங்களுக்கான பட்டியல் எடுத்தான், அதில் டாப்ல இருக்கிறது இந்த காட்ஃபாதர். அந்த படத்துல நடிச்சு வேற லெவலில் புகழோட உச்சிக்கு போனார் பாருங்க மார்லன் பிராண்டோ. இவர் இந்த ரெண்டு பேரும் தான் kamal haasan சார் அந்த அளவுக்கு நடிப்பு ரீதியாக இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. அதுவும் சில இன்டர்வியூஸ்ல மார்லன் பிராண்டோ மாதிரி kamal haasan அவர்கள் பேசி பயங்கரமா அப்ளாஸ்லாம் வாங்கியிருப்பாப்ல. 2016வது வருஷம் இந்த பிரெஞ்சு அரசு இருக்குல்ல, அவங்க நம்ம kamal haasan அவர்களுக்கு செவாலியர் அப்படின்ற அவார்டை கொடுத்து கௌரவிச்சாங்க. ஆக்சுவலா தமிழ் சினிமான்னு சொல்லி மட்டும் ரெப்ரசன்ட் பண்ணி அவார்டு வாங்கல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கு அவர் அளித்த பங்களிப்புன்னு சொல்லிட்டு பிரெஞ்சு கவர்மெண்ட் இப்பேற்பட்ட விருதை கொடுத்திருந்தாங்க. செவாலியர், இது வேற எங்கும் உங்களுக்கு கனெக்ட் போகும், கரெக்டுங்க. சிவாஜி கணேசன் சார் தமிழ் சினிமால முத முதல்ல இந்த செவாலியர் விருது வாங்கின ஒரு நடிகர்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் தான். அவருக்கு அடுத்து அந்த இடத்த ஃபில் பண்ணவர் தான் kamal சார். எனக்கு ஒரு ஆசைங்க, ஒரு தடவையாச்சும் kamal சார் வீட்டுக்குள்ள போய் பார்த்தணும். ஏன்னா புதுசா வர்றவங்களே ஒரு 10-15 விருதுகளை வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த மனுஷனுக்கு விருதுகளுக்கா பஞ்சமா இருக்கும்? அந்த விருதுகளை எங்கெங்க எப்படி அடுக்கி வச்சிருக்காப்புல, அதுக்கு தனியாக ரூம் இருக்கா, எப்படி அதை மெயின்டைன் பண்றாங்க, இதெல்லாம் பார்க்கணுன்ற ஆசை ரொம்ப நாளா இருக்கு. ஆக்சுவலி அந்த ஆசை பிறக்க காரணமே ஒரு ஃபேக்டை பத்தி நான் ரிசர்ச் பண்ணும்போது தாங்க. இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் இருக்குல்ல, இது யார் அதிகமாக வாங்கியிருக்கான்னு நினைக்கிறீங்க இப்போ வரைக்கும்? kamal சார் தான். இந்த ரெக்கார்டை அவர்கிட்ட இருந்து யாராலையுமே உடைக்கவே முடியல. கிட்டத்தட்ட 19க்கும் மேற்பட்ட ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸை வாங்கின ஒரே ஒரு இந்திய சினிமா நட்சத்திரம் kamal சார் மட்டும்தான். ஒரு கடத்துல இவர் வெக்ஸ் ஆயிட்டு இருக்காருங்க. என்ன பண்ணிட்டாரு, இந்த ஃபிலிம்ஃபேர் தேர்வு குழு இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காப்புல. இது போல எனக்கே நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள, அவங்களே ஊக்குவிக்கணும், ஸோ அதனால இனிமே எனக்கு நீங்க அவார்டை கொடுக்காதீங்கன்னு அவரே கைப்பட லெட்டர் எழுதி அமைச்சிருக்காப்லையா. எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும்? kamal சாரை தமிழ் சினிமாவோட அடையாளம் மட்டும் சொல்லவே கூடாதுங்க, சொன்னா அது மிகப்பெரிய தப்பு. ஒட்டுமொத்த இந்திய சினிமாவோட உலகளாவிய அடையாளம் தான் kamal சார். இதுதான் கரெக்டான ஃப்ரேசிங்கா இருக்கும். இதுக்கு உதாரணமா வருஷா வருஷம் நம்ம இந்திய அரசு ஒரு படத்தை ஆஸ்கருக்கு அனுப்புவாங்க பார்த்தீங்களா, the best foreign language ஃபிலிம்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில.
இப்படி அனுப்பப்பட்ட படங்கள்ல அதிகப்படியான படங்கள் kamal சார் நடிச்சது. இதுலேயே 5 தமிழ் படங்கள் வேற, இன்னும் 2 அதர் லாங்குவேஜஸ் இருக்கு, அதை விடுங்க. அந்த ரெண்டுத்தை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள் மட்டுமே 5 இது வரைக்கும் நாமினேட் செய்யப்பட்டிருக்கு இந்திய அரசு சார்பில் இருந்து ஆஸ்கருக்காக. ஆனா ஒரு கஷ்டமான விஷயம், விருது கிடைக்கல, அந்த ஃபைனல் லிஸ்ட்டுக்குள்ள நம்ம படம் வரல, அவ்வளவுதான். இருந்தாலும் இங்கிருந்து தமிழ் படம் அந்தளவு போறதே பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா நாயகன் படம் ஆஸ்கருக்கு போச்சு, தேவர் மகன், குருதி புனல், இந்தியன் அண்ட் கடைசியா பார்த்தீங்கன்னா ஹேராம். இது எல்லாமே மாஸ்டர் பீஸ். இந்த நடிகர்கள்லாம் 100 கோடி வாங்குறாங்க, 150 கோடி வாங்குறாங்க சம்பளமான்னு சொல்லிட்டு இப்ப எல்லாம் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. ஆக்சுவலா இந்திய சினிமா உலகத்திலேயே முத முறையா 1 கோடி சம்பளமா வாங்கின நடிகர்னு பார்த்தீங்கன்னா நம்ம kamal சார் தான். அமிதாப் பச்சன் கூட கிடையாது, மற்ற பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் கூட அந்த பட்டியல கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தது முதல் இடத்தை பிடிச்சது kamal சார் தான். இவருக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தரா கோடிகளை சம்பளம் வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த சாதனை அவர் நிகழ்த்தினது பார்த்தீங்கன்னா 1994வது வருஷத்திலேயே ஒரே ஒரு படத்துல நடிக்க மட்டும் 1 கோடி ரூபாய் சம்பளம். அப்போ 1 கோடி எவ்வளவு பேர் அமௌண்ட் யோசிச்சு பாருங்க. 1988ல இருந்து 1998வது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய சினிமா உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்கின ஒரு நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா kamal சார் தான். எத்தனை வருஷங்களை ஹோல்ட் பண்ணியிருக்காரு பாருங்க, யாராலையும் முந்தவே முடியாத அளவுக்கு. 1997ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை கிடைச்சதுங்க kamal சார் மூலமா. ஒட்டுமொத்த இந்திய சினிமா உலகத்துக்கும் குறிப்பா தமிழ் சினிமா உலகத்துக்கும் பெரிய சாதனை ஒன்று சொந்தமாச்சு. அதாவது இந்த டைம் மேகசின் இருக்குல்ல, அவங்க இந்த உலகத்தோட 100 சிறந்த படம், ஆல் டைம் பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலிட்டாங்க. அதுல நம்ம தமிழ் படமான நாயகன் இருக்கு, அது இடம் பிடிச்சிருந்துச்சு. விசித்திரமான பல சாதனைகளுக்கும் நம்ம kamal சார் சொந்தக்காரர் தான். 6 மொழி படங்கள்ல நடிச்ச ஒரே ஒரு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா kamal சார் தான். தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம், பெங்காலி வரைக்குங்க இவர் தான் கோல வச்சுக்கிட்டு இருந்தாப்புல. அது இன்னொரு விசித்திரமான சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 மொழி படங்கள்ல சில்வர் ஜூபிலி கொடுத்த ஒரே ஒரு நடிகரும் இவர் தான். சிங்கத்துக்கிட்டே போயிட்டு அதை பத்தி தப்பா பேசி அதுக்கு அது புரிஞ்சா எப்படி இருக்கும், லிட்டரலா அது போல விஷயங்களும் நடந்திருக்குங்க. மறைந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் இருக்காங்களே, இவங்களை ஒரு தடவை தன்னோட பட துவக்க ஷூட்டிங்காக kamalhaasan அவர்கள் அழைச்சிருக்காங்க. அவங்க மகாராணி அவர்கள் இங்க சென்னைக்கே வந்தாங்க. வந்தவங்க இந்த marudhanayagam ஷூட்டிங் இருக்கு பாத்தீங்களா, அதோட துவக்க வேலைப்பாடுகளை பார்வையிட்டது மட்டும் இல்லாம அங்க முதல்ல ஷூட் ஆரம்பிச்சிருக்க பாருங்க, ப்ரிலிமினரி ப்ராசஸ் எல்லாமே, இது எல்லாத்தையும் உட்காந்து பொறுமையா பார்த்திருக்காங்க. அப்ப ஆக்சுவலா kamal சார் அவர்கள் இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க கூட இந்த பிரிட்டிஷ் காலனித்துவம் இருக்குல்ல, இதுக்கு எதிராக பல வசனங்களை பேசியிருப்பாப்ல. ஆல்ரெடி marudhanayagam அப்படின்றவர் யாருன்றதை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல, அந்த டைம் இருந்தா தேடி பாத்துருங்க. ஏன்னா அந்த வீடியோ பாத்துட்டீங்கன்னா உண்மையிலேயே marudhanayagam அப்படின்றவர் யாருன்ற தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. ஓகே, திரும்ப கன்னடத்துல வாங்க. இவங்க மகாராணி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, kamalhaasan அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க, தமிழ்ல தான் பேசிக்கிட்டு இருக்காப்ல டைலாக். ஆக்சுவலா மகாராணி அவர்கள் ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பொதுவான அஜெண்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க எந்த டைம்ல வரீங்க போறீங்க, உள்ள என்னென்னலாம் நடக்க போகுது, யார் யார் என்னென்ன விஷயங்களை பேச போறாங்க முதற்கொண்டு ஒரு பெரிய மேனிஃபெஸ்டோ அவங்க கையில வந்துடும். அது ஆக்சுவலா மகாராணி அவர்கள் பார்த்துருக்காங்க, ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு தான் வந்திருக்காங்க. எப்படி இருந்தாலும் பிரிட்டிஷ் காலனித்துவத்துக்கு எதிராக பேச தான் போறான்னு தெரிஞ்சே வந்திருக்காங்க. ஆனா kamalhaasan அவர்கள் பின்வாங்கவே இல்லையே, அங்க இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சும் ஃபுல்லா டயலாக டெலிவரி பண்ணிக்கிட்டு தான் இருந்தாப்புல. அது ஒரு தற்செயலான நிகழ்வு என்ன தெரியுமா, marudhanayagam அவர்கள் வீர மரணம் அடைஞ்சார்ல, கரெக்டா அதே நாளை பேஸ் பண்ணி தான் இந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டும் நடந்துச்சு. இந்த மேக்கப்லயே ப்ராஸ்தட்டிக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, சரியான தலைவலிங்க அது.
கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துலேருந்து ஒரு சில ப்ராஸ்தட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் வரைக்கும் கூட எடுக்கும். அவ்வளோ பெரிய தலைவலி அது. அப்பேற்பட்ட ப்ராஸ்தட்டிக்ஸை தொடர்ந்து ஏந்திட்டே இருந்தவர் தான் kamal haasan சார். அது ஒரு படத்தில் 10 விதமான கேரக்டர்ஸ்க்காக 10 விதமான கதாபாத்திரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தசாவதாரம். இந்த படம் அவ்வளோ பெரிய சவாலை இவருக்கு அமைஞ்சிருந்துச்சுங்க. அவ்வை சண்முகில பண்ண அந்த மேக்கப்லாம் வேற, ஓகேவா? அந்த காலத்தில் பண்ணது பெரிய விஷயம். ஆனால் அது அந்த சிங்கிள் கேரக்டருக்கு. ஆனால் இந்த படத்தில் 10 கேரக்டர்ஸ்ல முக்கியமாக எது எதெல்லாம் வருதோ எல்லாத்துக்குமே சேர்த்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இதுலேயே இந்த மனுஷன் டெடிகேஷனோட உச்சகட்டம்னு சொல்லாங்க. உதாரணத்துக்கு இப்போ அவருக்கு முகத்தை பேஸ் பண்ணி ஒரு ப்ராஸ்தட்டிக்ல ஒரு விஷயம் அவுட்புட் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ராஸ்தட்டிக் போடும்போது அவரோட கண்ணுக்கு ஒரு பக்கம் இப்படி கீழே தள்ளுறதோ, புருவத்தை மேலே தூக்குறதோ, இல்லை அடிப்பட்ட மாதிரி வாயை கொஞ்சம் அப்படி கோணிச்சு வச்சுக்கிறதோ இதெல்லாம் பண்ணுவாராம். ஆக்சுவலாக ப்ராஸ்தட்டிக் அந்த முடிச்ச பிற்பாடு அந்த அவுட்டை பார்ப்பாங்களே, பார்க்குறவங்க இல்லைன்னா தப்பா இருக்கு, சரியா வரலையே அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கேட்பாங்க. ஆக்சுவலாக அவர் அப்பா சொல்லுவாராம், அடுத்த சீன் என்ன வருது, இப்போ உங்களை அடிச்சிட்டாங்க சார், தாக்கிட்டாங்க ஃபுல்லாக, இந்த இடம் வந்து உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வாய் நகர்ந்துருக்கும்னு. அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரை ஃபுல்லாக படிச்சிருந்தா kamal சார் அப்படி போஸ்ட் கொடுத்துருப்பாராம். புரியுதா? எப்படி அடுத்த சீன் வரும்ன்றதை வச்சு யாருமே அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாலும் கரெக்டாக அந்த விஷயத்தை ப்ராஸ்தட்டிக் மூலமாக கொண்டு வந்திருக்காரு. நான் சொல்றது இது ஒரே ஒரு உதாரணம். இது மாதிரி ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இந்த மனுஷனோட டெடிகேஷனை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்தியாவிலேயே ரசிகர் மன்றத்தை நற்பணி இயக்கம் அப்படின்னு அறிவிச்ச மொத கலைஞன் kamal haasan சார் தான். இவர் போட்ட இந்த விதைக்கு அப்புறம் தான் பல பேரும் இந்த ரசிகர் மன்றம்ன்ற பேரையை மாத்திட்டு நற்பணி இயக்கம்லாம் ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ பெரிய புரட்சியை மக்கள் நலன் சார்ந்து கொண்டு வந்த ஒரு உன்னதமான கலைஞன் தான் kamal சார். இந்த சமீப கால பிரஸ் மீட்லாம் பார்த்தீங்கன்னா kamal சார் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவாப்ல, நான் வரியில வரைக்கும் பாக்கி வச்சதே கிடையாது, கரெக்டாக நான் வரி கட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு குடிமகனா என்னோட வேலையை நான் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லுவார்ல. இது ஏதோ பெருமை பேசுறதுக்காகவோ இல்லை நடக்காத விஷயத்தை மிகைப்படுத்திய சொல்றான்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனால் அதில் எவ்வளோ உண்மை இருக்கு தெரியுமா? இந்த IT department இருக்குல்ல, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அவங்க பெஸ்ட் டாக்ஸ் பேயர் அப்படின்ற அவார்டை kamal சார் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வரி ஏய்ப்புன்ற ஒரு விஷயத்தை பண்ணதும் கிடையாது, கவர்மெண்ட்டை ஏமாத்தணும்னு சொல்லிட்டு இந்த பிளாக் மணி சேர்த்து வைப்பன ஒரு சிலர் அந்த வேலையெல்லாம் பண்ணதே கிடையாது. அதுவும் அவரோட படங்கள்ல பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்குவார்ல, கேஷாக வாங்குறத அறவே தவிர்த்துட்டு செக்கு மூலமா மட்டும்தான் சம்பளத்தை வாங்குவாராம். செக்ல உங்களுக்கு டிரான்சாக்ஷன் நடக்குதுனாலே அது லீகல் டிரான்சாக்ஷன், ஒயிட்னு அர்த்தம். ஆனால் இந்த விஷயத்தை எத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நீங்க சும்மா விசாரிச்சு பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால தான் இந்த விஷயத்துல kamal சாரை அரிதினும் அரிதான கலைஞர்னு சொல்லுவாங்க. kamal சாரோட அடுத்த வரவா நாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது indian 2. சங்கர் அவர்கள் இயக்கத்துல படத்தோட உருவாக்க பண்ணிட்டு பெருசா போய்கிட்டு இருக்கு. அதுவும் சாரோட பர்த்டே முன்னிட்டு ஒரு போஸ்டர் விட்டுருந்தாங்க, அதுவும் அல்டிமேட்டா இருந்துச்சு. எனக்கு எதுக்காக பர்சனலா இந்த படம் சார்ந்த இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த indian 1 பாத்துறீங்களா, அந்த இந்தியன் படம், அதுல ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வருங்க. ஆக்சுவலாக படத்தோட சீக்வன்ஸ்ல கிடையாது, ஒரு பாடலுக்கு நடுவில் வரும். அந்த ஒரு சுச்சுவேஷன்லயே நான் மொத்தமாக விழுந்துட்டேன். அந்த இடம் தாங்க Rahman sir, Shankar sir, Kamal sir 3 பேருக்கும் ஃபேன் ஆன இடம். என்னன்னா, அந்த கப்பல் ஏறி போயாச்சுன்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அப்போ நடுவில் இன்டர்லூட் ஒன்று அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஆரம்பிக்கும், நம்ம ரஹ்மான் சாரோட ஹம்மிங்கில் ஆரம்பிக்கும். அந்த இன்டர்லூட் போர்ஷனோட சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, kamal சார் ஜெயிலிருந்து விடுதலையாகி வருவாப்புல. அதே நேரத்தில் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கும். இவரோட வருகை எதிர்பார்த்து அவருக்காக காத்திருந்த சுகன்யா அவர்கள் கிளம்பி வருவாங்க. இவர் வரான விஷயம் தெரிஞ்சு வந்ததும் இப்படி 3 விஷயமும் ஒரே இடத்துல சங்கமிக்குங்க, வேற லெவலில் இருக்கும். அங்க ரஹ்மான் சார் அந்த ஹம்மிங்க ஒன்று லாலான்னு கொடுத்து தூக்கியிருப்பார் பாருங்க, சொல்லும் போதே கூஸ்பம்ப் ஆகுது. இப்பேற்பட்ட சுச்சுவேஷனை யோசிச்ச சங்கர் சார் எவ்வளோ பெரிய மூளை, அந்த குறிப்பிட்ட காட்சியை எலிவேட் பண்ண நம்ம ரஹ்மான் சாருக்கு எந்த அளவு மூளை, இவங்க நினைக்கிற எல்லாத்தையுமே ஃப்ரேம்ல கொண்டு வந்தார் பார்த்தீங்களா kamal சார், அவருக்கு எவ்வளோ பெரிய மூளை. ஆக்சுவலாக கண்டென்ட்டோட ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட முடிகிற வரைக்குமே kamal சாரை பற்றியே புகழ்பாட்டு தான் சில பேர் நினைப்பீங்க. ஆக்சுவலாக நம்ம எல்லா கண்டென்ட்லையும் ரெண்டு பக்கமும் பார்ப்போம், இங்கே என்ன சொல்கிறாங்க அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு. அந்த வகையில் குற்றச்சாட்டு சம்மந்தமாக பார்த்துலாமே, இவர் மேலே எந்த அளவுக்கு குற்றச்சாட்டுகள் யார் யார் சுமத்தோ உங்களுக்கே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் ஒரு வகையான குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா, kamal haasan அவர்கள் வந்து ஒரு வைஷ்ணவர். ஸோ அதனால் அவர் சைவத்தை எப்போவுமே புறந்தள்ளி தான் பேசுவார். அவரோட பல படங்களில் பார்த்தீங்கன்னா சைவத்தை தரம் தாழ்த்தியும் வைணவத்தை தூக்கி பிடிச்சும் பேசியிருப்பாப்ல. இதை நீங்கள் ஒவ்வொரு படமாக ஒவ்வொரு சீனை அலசி ஆராய்ஞ்சா உங்களுக்கே உண்மை தெரியும். அதுவும் கடவுளே இல்லைன்னு சொல்றவரு ஆனால் வைஷ்ணவத்தை மட்டும் எதுக்காக தூக்கி பிடிக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க இப்போ வரைக்கும். அப்படியாப்பா புதுசா இருக்கே, இதெல்லாம் kamal சார் பண்ணியிருக்காரு படத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றச்சாட்டு சம்மந்தமா நான் கொஞ்சம் அப்படி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 3 படங்கள் கண்ணில் தென்பட்டுச்சுங்க. ஷார்ட் டைம்ல கண்டுபிடிச்சது மட்டுமே இந்த 3 படங்கள். இந்த மற்ற படங்கள் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கே ஒரு சில விஷயங்கள் கையில கிடைக்கலாம். அது தற்செயலாக கூட அமைஞ்சிருக்கலாம், யாருக்கு தெரியும். இல்லை எனக்கு தெரிஞ்ச படம் பார்த்தீங்கன்னா தசாவதாரம், அன்பே சிவம், பம்மல் கே சம்பந்தம். முதல்ல தசாவதாரம் எடுத்துக்கோங்களேன். இந்த சீனை பார்த்துருப்பீங்க. அதாவது வில்லன் கேரக்டர் ஒரு பிரிட்ஜ் மேல இருந்து இந்த கோவிந்த்ன்ற ஹீரோ கேரக்டருக்கு பாருங்க, இந்த கேரக்டர் துரத்திட்டே வர மாதிரி இருக்கும். அப்போ இந்த கோவிந்த் கேரக்டர் மேலே பிரிட்ஜில் இருந்து கீழே விழுவாப்புல. அப்போ ஒரு லாரி வந்து அவரை காப்பாற்றுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த லாரியில ஒரு படுத்திருக்க கோலம் இருக்குல்ல, இதுவே இந்த அனந்த சயன கோலம்னு சொல்லுவாங்க. திருமால் படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி அந்த கோலம் இந்த ஷேப்ல படுத்துக்கிட்டு இருப்பாரு. சரி, இது தற்செயலா இருக்கா, ரைட்டு விடுங்க. அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்க, சங்கு திரிலோக சக்கரம், ஓகேவா. அதுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே பாருங்க, ஸ்ரீராம ஜெயம்னு எழுதியிருக்கும். இந்த ஃப்ரேமுக்கு என்ன சொல்லுவோம்? அடுத்த ரெண்டாவது விஷயம், இது கொஞ்சம் ஹார்ஷாவே முன் வச்ச குற்றச்சாட்டுங்க பல பேரும். அதாவது வைணவத்தை தூக்கி பிடிக்கிற kamal அவர்கள் சைவத்தை எந்த அளவுக்கு கீழே தள்ளி வேடிக்கை பாப்பாப்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு போனதான் இந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி. ஆக்சுவலா இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் படத்துல இருந்து எடுக்கப்பட்டுச்சு. இதுல நல்லான் அப்படின்ற கேரக்டர்ல kamal சார் பண்ணியிருப்பாப்புல. கீழே ஒரு நாய் இருக்குல்லங்க, இதுக்கு பேர் படத்துல சங்குன்னு வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா சங்கரனுக்கு இன்னொரு பேரு சங்கு, இது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அதை கூட விடுங்க. அடுத்ததா பம்மல் கே சம்பந்தம். இதுல இந்த டைரக்டரை நம்ம கஜேந்திரன் சாரை காட்டுவாங்க. அவர் நெற்றியில பட்டை அடிச்சிருப்பாப்புல. இன்னொரு பக்கம் நம்ம kamal சார் சிவன் வேஷம் போட்டு ஒரு மாடு மேல அமர்ந்திருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த பிளாடரை கரெக்டாக அமுகணும், இது போல தண்ணி வர வைக்கணும் அதுன்னு சொல்லி பெரிய லென்த்தான டயலாக்லாம் ஒன்று பேசுவார். இது போல காமெடி காட்சிகளுக்கு மட்டும் இவர் சைவம் சார்ந்த பல விஷயங்களை குறியீடாகவும் டைரக்டாகவும் காட்டுறாரு. ஆனா இது போல கிண்டல் பண்றது கூட இந்த வைஷ்ணவம் சம்பந்தமா பேச மாட்டாருன்னு இன்னொரு குற்றச்சாட்டு இந்த படம் சார்ந்து கூட எழும்புச்சு. ஆக்சுவலா அந்த 3 படங்கள் சார்ந்து நான் சின்ன சின்னதா ஒரு ஒரு ஃப்ரேம் பத்தி மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் kamal சார் அவர்கள் படங்கள் சார்ந்து ஹிட் அண்ட் டீடைல் மட்டும் போட ஆரம்பிச்சோன்னா இந்த ஒரு சேனல் பத்தாதுங்க. அதுக்கு ஒரு 10 சேனல் தனியாக ஆரம்பிச்சு ஆயிரம் ஆயிரம் கண்டென்ட் ஒரு ஒரு சேனலையும் போடலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அவரோட ஒவ்வொரு படங்கள்லையும். ஓகே, 1000 குற்றச்சாட்டு 1000 விமர்சனங்கள் இருக்கட்டும்ங்க. ஆனா உலக நாயகன் என்னைக்குமே ஒரே ஒருத்தர் தான், அது kamal சார் மட்டும்தான். இந்த ட்ரூ லெஜண்டுக்கு இந்த நாள்ல நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லாம வேற யாருக்கு சொல்ல முடியும்? அதுவும் இல்லாம இந்த ஒரு நல்ல நாள்ல மக்கள் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கோரிக்கையா முன் வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக நானும் அதை பண்ண போறேன், அதான் உங்களால முடிஞ்சா பண்ணுங்கன்னு சொல்றேன். நம்ம kamal சார் பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் காலேஜ் இருக்குல்லங்க, நம்ம சென்னையில் இருக்க மெடிக்கல் காலேஜ், இங்க தன்னோட உடல் உறுப்புகளை தானம் பண்ணியிருக்காப்புல. அவரோட மறைவுக்கு பிற்பாடு இந்த உடல் அப்படின்றது அங்கதான் போக போகுது. கமல் சார் நமக்கு ஒரு முன்னோடியா சினிமா உலகத்துல இருந்துகிட்டு இருக்காப்புல. அவரு இந்த ஒரு விஷயத்துல நம்மளுக்கு முன்னோடியா இருக்காருன்னு நான் மனப்பூர்வமா நம்புறேன். ஸோ உடல் உறுப்புகளை தானம் பண்ணலாம் அப்படின்ற விழிப்புணர்வை கண்டென்ட் முடிவுல கொடுத்து நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.